Hello friends, welcome back to Pranesh real estate. இப்போ பார்த்தீங்கன்னா பைபாஸ்லேருந்து வெறும் 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு தார் ரோட்லேருந்து இரண்டாவது தோட்டமாக நமக்கு சுத்தமான செம்மண் பூமி ஒரு 3 ஏக்கர் 10 சென்ட் வந்து நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. எம்டி லேண்டு தான். இந்த லேண்டானது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டிக்கு நியர்பையாக செம்பட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு ஒரு ஹில்ஸ் வியூ பாயிண்டோட நிலத்தடி நீர் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் சுற்றிலும் விவசாயம் பார்க்கக்கூடிய ஒரு இடத்துக்கு மத்தியில் இந்த இடம் நம்மளுக்கு லொக்கேட் ஆகிருக்குங்க. வீடியோட ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இந்த இடத்தோட ஒட்டுமொத்த பரப்பளவு வந்து 3 ஏக்கர் 10 சென்ட். இந்த இடம் பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ரெண்டாவது தோட்டம் அமைஞ்சிருக்கு. இந்த 3 ஏக்கர் 10 சென்ட்டுக்கு தார் ரோட்லேருந்து பாதைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 15 அடி பாதை வந்து முன்னாடி தோட்டத்துலேருந்து ஒரு ஓரமாக ஒரு 15 அடி பாதை வந்து நம்ம தோட்டத்துக்கு போகிற மாதிரி கொடுத்துருவாங்க. இதை விட இந்த இடத்துல ஒரு அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா பைபாஸ்லேருந்து வெறும் 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. அது போக நம்மளுக்கு ஒரு நல்ல ஹில்ஸ் வியூ. இப்போ நிறைய பேர் எப்படின்னா வெளியூர்லேருந்து வாரீங்க, கோயம்புத்தூர்லேருந்து கரூர், ஈரோடு இது பக்கம் நிறைய பேர் வந்து வாங்கி போகிறீங்க. இப்போ சாட்டர்டே சண்டே வந்து நம்ம ஒரு இடம் வாங்கி அதுக்கப்புறம் ஃபார்ம் ஹவுஸ் கட்டி இருக்கணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த உங்களுக்கு வந்து இந்த இடம் ரொம்ப ரொம்ப சூட் ஆகும். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா அவங்களாம் சாட்டர்டே சண்டே வந்து ஹாலிடே என்ஜாய் பண்ண தான் வராங்க. அப்படின்ற பக்கம் ஒரு மலையோட வியூ பாயிண்டில் நம்மளுக்கு இடமானது லொக்கேட் ஆகிருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் ஆகிறதுக்கு கொஞ்சம் இந்த இடம் தோதாக இருக்கும். நம்ம மேக்ஸிமம் கோயம்புத்தூர் பக்கத்தில் வரவங்க எல்லாமே கம்பெனி ஓரியன்ட்டாகவும் மற்றபடி ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்களா தான் இருக்காங்க. அதனால் அவங்கள வந்து சாட்டர்டே சண்டே வந்தாங்கன்னா நம்ம ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி ரிலாக்ஸேஷனாக வந்து இங்கே இருக்கிறதுக்கு வந்து இந்த இடம் வந்து ஏற்ற இடமா நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் எம்டி லேண்டு தான். போரோ சர்வீஸோ கிணறோ எதுவுமே கிடையாது. எம்டி லேண்டு தான். இடம் நல்லா வந்து சமமான பூமி, மேடு பள்ளம் இல்லாமல் இருக்குது. இந்த இடத்துல இருக்க மண் வந்து சுத்தமான செம்மண் மண், செம்மண்ணுங்க. நான் வீடியோ காட்டிருக்கேன் பார்த்தீங்களா, நல்லா செம்மண்ணாகவே இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. பவுட்ரு மாதிரி தான் இருக்குது. மற்றபடி கல் சரளை இந்த மாதிரி எதுவுமே இல்லை. இந்த இடத்துல இருக்கக்கூடிய இன்னொரு அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துலேருந்து ஒரு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கிலோமீட்டர் டு 1 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா ஊருமே அமைஞ்சிருக்கு இடத்துல இருந்து. அதே மாதிரி இடத்துல இருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் பைபாஸு, இடத்துலேருந்து ஒரு 1.75 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு நர்சிங் காலேஜ் ஒன்று இப்போ கட்டியிருக்காங்க. அதே போல் இந்த இடத்துல இருந்து இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 2 கிலோமீட்டரில் ஆர்ட்ஸ் காலேஜ் அதுவுமே வந்து அமைஞ்சிருக்குங்க. மொத்தமாக இந்த இடத்துக்கு வந்து அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 22 லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான், விலை வந்து குறைச்சி பேசிக்கலாம். என்ன ரீசனுக்கு இவங்க வந்து 22 லட்ச ரூபா எம்டி லேண்டு கேட்குறாங்க பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் வீடியோ ஸ்டார்டிங்கில் ஒரு தார் ரோடு காமிச்சு பார்த்தீங்களா, அந்த தார் ரோட்டோட லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா இப்போ தான் 23 ரூபாய்க்கு இடம் வந்து முடிஞ்சிருக்கு. இப்போ ரீசெண்டாக ஒரு 15 டேஸ் இருக்கும். நம்ம தான் அந்த இடமே முடிச்சு கொடுத்தோம். சரிங்களா? அதனால் வந்து அது 23 ரூபாய்க்கு முடிச்சாலும் ஒரு ரூபா கம்மி பண்ணி கூட 22 ரூபாய்க்கு முடிச்சு கொடுங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. விலை வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோசியபிள்னு சொல்லியிருக்காரு. நேரில் வாங்க, இந்த 22 லட்ச ரூபாயும் உடச்சு கூட பேச வாய்ப்பு இருக்குது. நம்மளுமே கூட ட்ரை உங்களுக்கு பேசி முடிச்சு கொடுக்குறோம். அதே போல் இந்த இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குங்க. தென்னங்கண்டு வச்சு ஃபுல்லாகவே பாலை போட்டு நல்லா காப்பில் இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதே போல் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா பூச்செடி விவசாயம் பண்ணுவாங்க. இப்போ வீடியோவில் பார்த்துருக்க இந்த ஏரியாவை சுற்றி கிட்டத்தட்ட நான் ஒரு 3 இடம் வந்து நான் பையர்ஸ் வாங்கி கொடுத்துருக்கேன். அதனால் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்கள் போக்குவரத்துக்கும் எந்த இதுவும் கிடையாது. நான் சொன்ன மாதிரி ஒரு ஏக்கருக்கு 22 லட்ச ரூபா விலை வந்து கோட் பண்ணுறாங்க. விலை நெகோசியபிள், விலை குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா இந்த வீடியோ பற்றின கூடுதல் தகவல் உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுச்சுன்னா நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.